யாரும் எதிர்பார்க்காத திருப்பம். ஆளுநரை சந்திக்கும் விஜய், இறங்கி அடிக்க ரெடியாகும் Annamalai. புது ட்விஸ்ட். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 1.5 ஆண்டுகள்தான் இருக்கின்றது. Annamalai ரிட்டர்ன், திமுக கூட்டணியில் இடம்பெறப்போவது யார், அதிமுக கூட்டணியில் இணையப்போவது யார், விஜயின் தவக யாருடன் கூட்டணி வைக்கும் என இப்போதே பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் போய்கொண்டிருக்கிறது தமிழக அரசியல் களம். தற்போது அரசியல் களம் இளைஞர்களை நோக்கி நகர தொடங்கியுள்ளது. அதற்கு அச்சாரம் போட்டவர் தமிழக பாஜக தலைவர் Annamalai தான். தமிழகம் முழுவதும் என் மண் என் மக்கள் நடைபயணம் மேற்கொண்டு தமிழக அரசியலில் புது பரிணாமத்தை உருவாக்கி கொடுத்தார். மேலும் தமிழக பாஜக தனது வாக்கு வங்கியை உயர்த்தியது. இதனைத் தொடர்ந்து udhayanithi துணை முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்து விஜய் களத்தில் இறங்கியுள்ளார். படித்தவர், வாரிசு, நடிகர் என முக்கோண அரசியலாக மாறியுள்ளது தமிழக களம். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டை அக்டோபர் 27 நடத்திய கட்சியின் தலைவர் விஜய் தற்போது மாநில மாவட்ட நிர்வாகிகள் நியமனங்கள் பற்றிய ஆலோசனையில் இருக்கிறார். மாநாட்டில் திமுக மீதான அவரது தாக்குதலை அடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் udhayanithi ஆகியோர் விஜய் மீது தொடர்ந்து விமர்சனங்களை வைத்து வருகின்றனர். திமுக என்பது ஒரு ஆலமரம், அதை அழிக்க சிலர் பிளேடுகளை எடுத்து வருகிறார்கள் என்று udhayanithi பெயர் குறிப்பிடாமல் விஜயை விமர்சனம் செய்தார். இதற்கிடையில் திமுக அரசின் மீதான தாக்குதலை தீவிரப்படுத்த முடிவு செய்திருக்கிறார் விஜய். இதன் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டின் பல்வேறு மக்கள் பிரச்சினைகளில் அரசின் செயல்பாடுகள் குறித்து தரவுகளோடு விரிவான மனுவை தயார் செய்து அதை ஆளுநரிடம் அளிப்பதற்கு விஜய் கட்சி சார்பில் ஆலோசனைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. விக்கிரவாண்டி மாநாட்டில் ஆளுநர் பதவியை அகற்றுவோம் என்று அறிவித்த விஜய் ஆளுநரிடம் மனு அளிப்பது சரியாக இருக்குமா என்றும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆளுநர் பதவியை அகற்றுவது என்பது கொள்கை முடிவு. அதே நேரம் இன்றைய அரசியல் சூழ்நிலையில் அரசுக்கு எதிரான புகார்களை அதிகாரப்பூர்வமாக அளிப்பதற்கு ஆளுநர் மாளிகை பொருத்தமானதாக இருக்கும் எனவும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆளுநர் தான் பவர் செக்டார், அவரிடம் புகார் கொடுத்ததால் தான் delhi க்கு அந்த புகார் செல்லும் என கூறியுள்ளார்கள். இந்த அடிப்படையில் முடிவுகள் எடுக்கப்பட்டால் விரைவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் ஆளுநரை சந்திக்கவும் வாய்ப்பிருக்கிறது என்கிறார்கள் கட்சி வட்டாரங்களில். இந்த சூழலில் பாஜக தலைவர் Annamalai வரும் 28ஆம் தேதி லண்டனில் படிப்பை முடித்துக் கொண்டு தமிழகம் திரும்புகிறார். அவர் மீண்டும் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்த நிலையில் திமுக அமைச்சர்கள் குறித்த பல புகார்களை விசாரிக்க கோரி நீதிமன்றங்களில் புகார் கொடுக்க உள்ளார்களாம். senthilbalaji மற்றும் முக்கிய அமைச்சர்கள் வழக்கும் அடுத்த வருடத்திற்குள் முடிக்க delhi யிலிருந்து உத்தரவு பறந்துள்ளதாம். ஒரு பக்கம் Annamalai, ஒரு பக்கம் விஜய் என திமுகவை திணறடிக்க உள்ளார்களாம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.